அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ரமதானில் முப்பது நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் எட்டாவது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரவு தொழுகை. தராவீஹ், வித்ர், கியாமுல் லைல் என்று அழைக்கப்படக்கூடிய இரவு தொழுகை என்பது ஒரு முஸ்லிமுடைய பாவ மன்னிப்புக்கான மிகப்பெரிய வாய்ப்பு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரமதான் மாதத்தில் அது நமக்கு லேசாக்கப்பட்டிருக்கின்றது என்கின்ற நற்செய்தியை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மன் காம ரமதானன் ஈமானன் வஹ்திசாபன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு ரமதான் மாதத்தில் அல்லாஹ்வுக்காக நின்று வணங்குகிறார்களோ, தராவீஹ் தொழுகையில் ஈடுபடுகிறார்களோ, இரவு தொழுகையில் ஈடுபட ஈடுபடுகிறார்களோ, ஈமானோடும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அஜரை எதிர்பார்த்தும் கூலியை எதிர்பார்த்தும் யார் நின்று வணங்குகிறார்களோ இரவு நேரத்தில், அவர்கள் முன் சென்ற பாவங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்து விடுவான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், இரவு தொழுகை மிக முக்கியமானது நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு. தராவீஹ் தொழுகையில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய சலுகையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இரவு முழுவதுமாக நின்று வணங்கக்கூடிய நன்மையை நாம் தராவீஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு இமாம் ஆரம்பித்த நேரத்திலிருந்து இமாம் முடிக்கக்கூடிய நேரம் வரை இமாமோடு ஜமாஅத்தோடு தொழுது விட்டோம் என்றால் இரவு முழுவதுமாக நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் தருகின்றான் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், இரவு தொழுகையை கோட்டை விடாமல் சரியான முறையில் ஹுஷுவோடு ரமதான் மாதத்தில் தொடர்ந்து நாம் தொழ வர வேண்டும். ரமதான் மாதம் முடிந்த பிறகும் கூட ரமதான் மாதத்தில் எப்படி நாம் தராவீஹ் தொழுகையை, எப்படி நாம் இரவு வணக்க வழிபாடுகளை நாம் ஈடுபட்டோமோ அதுபோலவே நாம் வணக்க வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வந்தோம் என்றால் நம்மளுடைய துஆக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்வான். நம்மளுடைய பாவ மன்னிப்புக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதியளிக்கின்றான். நமக்கு என்னென்ன தேவையோ அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தருகின்றான். நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஈமானை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதி செய்கின்றான். இப்படியாக பல நன்மையான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் இரவு தொழுகையை நாம் தொடர்ந்து தொழுது வந்தால். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.